அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ இந்த பதிவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த செவ்வாய் பகவானின் பன்னெண்டு பாகங்கள், அதான் பன்னெண்டு கட்டத்தில் இருந்தால் அவரால் என்ன பயன் நடக்குதுன்னு தான் சொல்ல போகிறேன். செவ்வாவை பொறுத்த மட்டும் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு சுமையை தான் கொடுப்பாரு. அதை கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் செவ்வாய் நட்சத்திரம் பெற்று எந்த கிரகம் செவ்வாவுடைய சாரம் வாங்குதோ அந்த சுமையை செவ்வாய் தான் தாங்கி ஆகணும், ஜாதகர் தான் தாங்கி ஆகணும். இப்போ சூரியன் எடுத்துக்காட்டுக்கு சூரியன், சந்திரன், புதன் இந்த சாரம் செவ்வாய் சாரம் வாங்கிக்குதுன்னா இந்த மூணு பேரையும் காப்பாற்ற வேண்டியது அந்த ஜாதகராக தான் இருப்பார். கருத்தில் கொள்ளுங்க. அது தசாபுத்தி ஜாதக கட்டத்தின் அடிப்படையில் அமையும். அதே போல் இந்த ஜாதகரை காப்பாற்ற வேண்டியவங்க இவங்க மூணு பேராக தான் இருப்பாங்க. கருத்தில் கொள்ளுங்க. அந்த அடிப்படையில் தான் செவ்வாய் பகவான் இயங்குவார். மீதி கிரகங்களை விட செவ்வாய் பகவான் இந்த ரத்த சம்பந்தக்காரன்றதுனால நம்ம பார்த்து கவனமாக தான் இருக்கணும். அதை கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதே போல் ஒருத்தவங்களுக்கு செவ்வாய் தோசை இருக்குதுன்னா அவங்க அதாவது எப்படின்னா சொந்தத்தில் பெண் எடுக்கக்கூடாது. சொந்தத்தில் பெண் எடுத்தால் அவங்களுக்கு விளைவுகள் வந்து அதாவது குழந்தை பாக்கியம் வந்து அவ்வளோ அமையாது. ஏன்னா வந்து செவ்வாய் ரத்தக்காரனால ரெண்டுமே உறவு ரத்தன்றதுனால குழந்தை பாக்கியம் வந்து அவ்வளோ அமையாது. அப்படி குழந்தை பிறந்தாலும் உடல் வியாதி கோளாறுகள் வரலாம். அதாவது இந்த ஃபிக்ஸ் வலிப்பு நோய், மூளை அதாவது எப்படின்னா மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தை, இல்லை குழந்தை பிறந்து அதான் மந்தமான தன்மை கொண்ட தன்மை கொண்ட குழந்தை, அதனால் கருத்தில் கொள்ளுங்க. அதனால் செவ்வாய் தோஷம் இருந்தால் யாரும் யாராக இருந்தாலும் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வெளியில தான் பெண் எடுக்கணும். ஆண் மணமகன் மகன் மகன மகன் மண மகளை எடுக்கணும். கருத்தில் கொள்ளுங்க. சொந்தத்தில் எக்காரணம் கொண்டும் திருமணம் பண்ணக்கூடாது. திருப்பியும் சொல்கிறேன், அதை வந்து கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதே போல் ஒருத்தவங்களுக்கு செவ்வாய் தோசை இருக்குதுன்னா நீங்கள் முன்கூட்டியே அவங்களுக்கு அதாவது எப்படின்னா வரன் பார்க்க ஆரம்பிச்சிடணும்.
இப்போ நீங்கள் ஒரு ம மனதில் ஒரு குறிக்கோள் வச்சுருப்பீங்க, தன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் தான் திருமணம் பண்ணணும்னு. அதை கொஞ்சம் முன்கூட்டியே நீங்கள் ஆரம்பித்தாதான் நீங்கள் எதிர்பார்த்த அந்த டைமில் அவங்களுக்கு திருமணம் நடக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் செவ்வாய் தோசைன்றது பெரிய அவ்வளோ தோ தோசைலாம் கிடையாது, ஒன்றும் பயப்படலாம் தேவையில்லை. ஆனால் அந்த செவ்வாய் தோசத்தை இப்போ வந்து பெருசாக பேசுனுங்கிறாங்க. ஏ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாருக்கும் அந்த உயிர் பயம்லாம் ஏற்படாது. கிரகங்கள் அமைப்பை பொறுத்து தான் அந்த செவ்வாய் பகவானுடைய பாதிப்பு இருக்கும். அதை தெளிவாக கருத்தில் கொள்ளுங்க. அப்போ தான் அதாவது இப்போ செவ்வாய் தோசை இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தோசை அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களே தான் பார்த்து இணைக்கிறதெல்லாம் கருத்து இல்லை, நல்லா கருத்தில் கொள்ளுங்க. அது ஒரு தோஷம், திருமணத்தை தடை பண்ணும், அவ்வளோதான். அதை வந்து ஆதி காலத்துலேருந்து கொண்டு வந்துட்டாங்க செவ்வாய் தோசைன்னு, அதில் கருத்தில் கொள்ளுங்க. செவ்வாய் தோஷம் அதாவது அது எப்படி பார்க்கணுன்னா, இப்போ சூரியனும் செவ்வாவும் சேர்ந்து பன்னெண்டு கட்டத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அப்போ தான் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். அந்த கட்டத்தில் அவங்க இருக்கிறா போலயே அந்த பெண்ணை தான் தேடணும். அதாவது என்ன, தொடர்பு இருந்தாலும் பரவாயில்ல. தொடர்புனா எப்படின்னா, இப்போ செவ்வாய் சூரியன் சாரம் வாங்கியிருப்பார், அதை நட்சத்திரம் நட்சத்திரம் வாங்கியிருப்பார். இப்போ சூரியன் செவ்வாவோட நட்சத்திரம் வாங்கியிருப்பார். அதை கருத்தில் கொள்ளுங்க. அது போல் அடிப்படையில் இந்த ஒரு சேர்க்கை ஒண்டி தான் நீங்கள் பார்க்கணும். மீதி இந்த செவ்வாய் பொறுத்த மட்டும் இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு எட்டு பத்து பன்னெண்டுலாம் செவ்வாய் இருந்தால் அது வெறும் தோஷத்தை தான் குறிக்கும். ஆனால் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. நீங்கள் கருத்தில் கொண்டு உங்கள் பிள்ளைகளுக்கு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாருக்கு இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. துணிஞ்சு செவ்வாய் தோஷம் இல்லாத மாப்பிள்ளையும் நீங்கள் பார்க்கலாம். அது பெண்ணையும் பார்க்கலாம், மாப்பிள்ளையும் பார்க்கலாம். அதை கருத்தில் கொள்ளுங்க. அன்றைக்கி செவ்வாய் தோசையும் செவ்வாய் தோசையும் இணைச்சிங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத போகலாம். அதை வந்து முன்னெச்சரிக்கையாக கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்படுங்க. செவ்வாய் முழுக்க முழுக்க ரத்த சம்பந்தம்னால உயிருக்கெல்லாம் எந்த பாதிப்பும் கிடையாது. பயப்படாமல் நீங்கள் செய்து வைக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்போ ஒரு செவ்வாய் தோசை இருக்குதுன்னு சொல்லி ஒரு பெண்ணுக்கு சொல்கிறாங்கன்னா அந்த பெண்ணு தைரியமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். இந்த சூரியன் செவ்வாவோ இணைவு இல்லைன்னா மட்டும். அது இல்லாமல் இருந்தால் எந்த பாதிப்பும் இல்லை, கருத்தில் கொள்ளுங்க. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா செவ்வாய் தோசைன்றது தேவையில்லாமல் ஒரு இல்லை, அது ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையை, அதாவது திருமண வாழ்க்கையை பாதிக்குது. அதை கருத்தில் கொண்டு செயல்படுங்க, நல்ல பயன்பெறுவீங்க. அதே போல் அந்த இப்போ சொன்ன போல் செவ்வாய் தோசை இருந்துச்சுன்னா செவ்வாவுக்கு உடைய அதிபதி முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான பக்தியோடு வணங்குங்க. உங்களுக்கு நூறு சதவீதம் அந்த செவ்வாய் தோஷம் முழுசாக விளக்கிடும். உங்களால் முடிஞ்சுன்னா முருகன் கோயிலில் போயிட்டு அந்த கண்ணை மூடிக்கின்னு அமைதியாக உட்காந்துருங்க.
சிந்தித்து அதான் உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லி நான் அமைதியாக உட்காந்துருங்க. இல்லை உங்களுக்கு வந்து டைம் கிடைச்சுன்னா முருகப்பெருமான் கோயிலில் ஒரு ஒரு ஆழ்ந்த உறக்கத்தை உறங்குங்க. நீங்கள் உறங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த செவ்வாய் தோஷம் விலகிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து முன்னோர்களுடைய கருத்து. அதாவது சண்டை, அதாவது சாட்சிக்காரன் காலில் இருக்கிறத சண்டை காலில் காலில் போய் விழுந்துடலாம். செவ்வாய் என்பது முழுக்க முழுக்க முருகப்பெருமானால் ஏற்படுற தோஷம் தான், கருத்தில் கொள்ளுங்க. அவருடைய கோயிலில் போயிட்டு நீங்கள் தியானம் பண்ணாலும் சரி, கண்ணை மூடின்னு உட்காந்தாலும் சரி, இல்லை படுத்து உறங்கினாலும் சரி, கண்டிப்பாக அந்த தோஷம் வந்து படிப்படியாக விலகிடும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ நான் ஒரு ஒரு கட்டத்திலையும் செவ்வாய் இருந்தால் என்ன பலன்னு சொல்லி என்னுடைய அறிவுக்கும் நூலில் இருக்க கருத்துக்கும் எடுத்து நான் குறிப்பெடுத்து இப்போ நான் சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஆனால் செவ்வாய் எந்த கட்டத்தில் இருந்தாலும் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதுதான் ஜாதகருடைய வாழ்க்கை. ஒன்று ஜாதகராக நல்லது நடக்கும் மற்றவங்களுக்கு, இல்லை மற்றவங்களுக்காக ஜாதகம் நடக்கும். ஆனால் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது செவ்வாய் தான். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் மாறி மாறி வரும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் அவருக்கு உடலில் வந்து காயங்கள் இருக்கும், தழும்புகள் இருக்கும், உஷ்ண தேகம் உள்ளவர், முரட்டு குணம், பிடிவாத குணம் உண்டு, சகல குணம் உள்ளவர், கெட்ட நண்பர்கள் பழக்கம் உண்டு, புதுமையான வியாதிகள் ஏற்படும், நடுத்தர உயரம், நல்ல நிறம் உள்ளவர், யாரையும் மதிக்க மாட்டார், எதிர்ப்புகளுக்கு அஞ்ச மாட்டார், அவசர செயல் உள்ளவர், முன் யோசனை அவருக்கு குறைவு. எந்த ஒரு காரியம் செய்தாலும் அவர் வந்து அந்த முன் யோசனை வந்து நினச்சி பார்த்து செய்ய மாட்டார். செய்துட்டு பின்விளைவுகளால் மாற்றின்னு முழிப்பார். கருத்தில் கொள்ளுங்க. இது செவ்வாய் லக்கணத்தில் இருந்தால் லான்னு போட்டிருக்கோம், அந்த இடத்துல இருந்தால், அதான் லக்கணம்னா லா, செவ்வாய் அந்த இடத்துல இருந்தால் இந்த மனநிலை தான் அவருக்கு இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் செவ்வாய் ரெண்டாவது லான்னு போட்டிருக்கிற லக்கணத்துலேருந்து ரெண்டாவது கட்டத்தில் இருந்தால் முன்கோபம் உடையவர், வாக்கு பலிதம் உள்ளவர். அதாவது அவர் சொன்னார்னா அவருக்கு வந்து வாக்கு வந்து அப்படியே பளிச்சிடும். நியாயம், நீதி, நேர்மை மிக்கவர், கோயில் குலங்களுக்கு சென்று வரக்கூடிய விருப்பம் உள்ளவர், கல்வி கலைகளில் ஓரளவே கற்றுத் தேர்வார், சாஸ்திரம் ஞானம் உள்ளவர், பூமி எந்திர பொருள் இவருக்கு வந்து அதாவது பூமி எந்திர பொருள் வண்டி வாகனம் வசதி வந்து இவருக்கு உண்டு. அடிக்கடிக்கு கண்கள் வந்து இவருக்கு சிவந்தே காணப்படும். அனைவரும் அதாவது எப்படின்னா இவர்கிட்ட அனைவரும் விலகியே இருப்பார்கள். பணம் இருந்தாலும் தகுந்த நேரத்தில் பயன்படாது. குடும்பத்தில் சண்டை பிரச்சனைகள் பற்றாக்குறை இவருக்கு ஏற்பட்டுட்டே இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதனால செவ்வாய் ரெண்டில் இருக்கிறவங்க மிகவும் பார்த்து கவனமாக தான் இருக்கணும், கருத்தில் கொள்ளுங்க.
மூணில் செவ்வாய் இருந்தால் அனைத்து செயல்களிலும் துணிச்சலாக ஈடுபட்டு வெற்றி பெறுவார். காரிய சாதனை மிக்கவர். சந்தேகத்துக்கு உரிய நண்பர்களை அடைந்திருப்பார். அதாவது எப்படின்னா சந்தேகத்துக்குரிய நண்பர்கள் அவர்கள் இருந்துதான் இருப்பாங்க. எதிலும் எப்போதும் திருப்தி இருக்காது. தைரியம் பலம் குறைவாக தான் இருக்கும். சகோதர வகையில் இவருக்கு வந்து தோஷம் உண்டு. சாமர்த்தியம் மிக்கவர். எந்த காரியத்தை செய்யட்டும் நான் வந்து இதை நான் செய்வேன்னு சொல்லி சாதித்து அதிலிருந்து அந்த விஷயத்திலிருந்து தப்பிச்சிடுவார். கருத்தில் கொள்ளுங்க. நாலில் செவ்வாய் இருந்தால் வாகன வசதி உள்ளவர். இருப்பிட வசதி, அதாவது சொந்த வீடு அவருக்கு குறைவு. தாயாருக்கு தீராத நோய் ஏற்படும். தந்தைக்கு சிறு வயதில் தோஷம் உண்டு. இவர் இருக்கும் வீடு முன்னோர்கள் இருந்த பழைய வீடாக தான் இருக்கும். புது வீடில் இவர் கட்டி குடி போகிறது மிகவும் கஷ்டம். இல்லை இவர் வீடு கட்டணும்னா ஏற்கனவே அவங்க இருக்கிற பழைய வீட்டை மேலே மாடி வீடாக கட்டலாம். கருத்தில் கொள்ளுங்க. அப்படி தான் அவர் வந்து வீடு கட்ட முடியும். சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டுறது என்பது மீதி கிரகங்கள் அடிப்படையில் எப்படி இருக்குதோ அது அடிப்படையில் அமையும். ஆனால் செவ்வாயை பொறுத்த மட்டும் அவருக்கு அமையாது, பழைய வீடாக தான் அமையும். நிலங்கள் சேர்க்கை குறைவு. வாகன வசதி உண்டு. உறவுகளிடம் இவருக்கு வெறுப்பு இருக்கும். தேசப்பற்று, மொழி, இனப்பற்று உள்ளவர். கல்வி குறைவு, அதாவது கல்வி வந்து இவருக்கு வந்து குறைவாக தான் இருக்கும். அதிகமான கல்வி அவரால் வந்து பெரிய படிப்புலாம் படிக்க முடியாது. கருத்தில் கொள்ளுங்க. அந்த செ செவ்வாய் நாளில் இருந்தால் அதாவது ஒரு அரசாங்க வே போகிற அளவுக்கு படிக்க முடியும். இப்போ டாக்டர், இன்ஜினியர், ஆராய்ச்சியாளர் அது போல் கல்வியை வந்து அவருக்கு அவருக்கு வந்து சிறந்து வராது. கருத்தில் கொள்ளுங்க. மனைவியின் சொல் கேட்டு நடப்பார். வாகன பயம் உண்டு. அதாவது வாகனத்தில் போகிறதுக்கு வாகனம் ஓட்டுறதுக்கே பயப்படுவார். அதே போல் ஆயுதத்தை பார்த்தாலும் பயப்படுவார். இப்போ கத்தி கொடுவா அதை பார்த்தாலும் அவருக்கு வந்து தன்னை அறியாமையே பயம் வரும். கருத்தில் கொள்ளுங்க. சுயமாக சம்பாதித்து எளிய வாழ்க்கையை வாழ்வார். மற்றவங்களுடைய உதவி எதிர்பார்க்க மாட்டார். அவருக்கு என்ன முடியுமோ அந்த சம்பாதித்து சம்பாதித்து எளிய வாழ்க்கையை வாழ்வார். ஆயுதம், செங்கல், மூலிகை, மருந்து தொழில் இவருக்கு ஏற்ற தொழில். செவ்வாய் நாலில் இருந்தால் இந்த தொழிலெல்லாம் செய்தால் அவருக்கு சிறந்த லாபம் கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. செவ்வாய் அஞ்சில் இருந்தால் இல்லத்தில், அதாவது இல்லற வாழ்க்கையில் ஆர்வம் இல்லாதவர், முன்கோபம் உண்டு, தர்ம குணம் உள்ளவர். ஆச்சாரத்தோடு இருக்க பழகுவார். குழந்தை பாக்கியம் குறைவு. இருப்பினும் குழந்தை மீ அதான் இப்போ வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முதல்ல ஆணுடைய அடிப்படையில் குழந்தை பிறக்கலனா இரண்டாவது அடிப்படையில் பெண்ணுடைய அடிப்படையில் குழந்தை பிறக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அப்படி குழந்தை பிறந்தாலும் அவங்களுக்கு குழந்தையால் அதாவது பிற்காலத்திலும் சரி மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்காது, கருத்தில் கொள்ளணும். போட்டி பந்தயம் லாட்ரி வகைகளில் அதாவது அவர் அதில் அதிகமான ஈடுபாடு கொண்டவர், கருத்தில் கொள்ளணும். சமுதாயத்தை வெறுத்து தான் அவர் வாழ்வார். பெண்களால் அவர்களுக்கு வந்து பகை உண்டு. வயிறு சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்பு இருக்கும் அவர்களுக்கு. குற்றங்கள் புரிய அஞ்ச மாட்டார். ஒரு உறவினர்களுக்கு இவரால் பாதிப்பு ஏற்படும். குறிப்பாக தாய் மாமனுக்கு தோஷம் உண்டு. பொய்யை மெய் போல பேசுவார். இந்த மந்திர சித்தி உள்ளவர். சகல விதமான சுகங்களையும் அனுபவித்தாலும் இறுதியில் அவருக்கு மன திருப்தி ஏற்படாது. குழந்தைகளுக்கு முன்னேற்ற தடை இந்த செவ்வாய் ஐந்தில் இருக்கிறவருக்கு ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. ஆறில் செவ்வாய் இருந்தால் அதாவது திறமையான புத்தி கூர்மையும் எதையும் சாதிக்க திறனும் உள்ளவர். செல்வம் புகழ் இவருக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அடிக்கடி மனநிலை மாறிக்கொண்டே இருக்கும். எப்போதும் இவருக்கு இந்த சாப்பாட்டை பற்றியே சிந்திச்சுன்னு இருப்பார். பசியை நினைச்சே இருப்பார். என்ன இன்னைக்கு என்ன சாப்பிட்லாம், நாளைக்கு என்ன சாப்பிட்லான்னு அவருடைய எண்ணங்கள் அந்த சாப்பாட்டு அதான் பசி எண்ணத்திலே இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. நினைப்பது அதிர்ஷ்டவசமாக இவருக்கு நிறைவேறும். நிரந்தரமான பதவிகள் மூலம் உலக புகழ் பெறுவார். சிற்றின்ப நாட்டம் மிகுதி. மறைமுகமான எதிரிகள் உண்டு. இவர் எதிரிகளை வெற்றி காண்பார். தாய்மாமன் சுபன் கெடும். போட்டி பந்தய வகையில் லாபங்கள் உண்டு. உடல் வலிமை மிக்கவர். விபத்து, தீப்புண், கொப்பளங்கள், ஆயுதங்களால் காயம் இவர்களுக்கு வந்து சிறு வயதிலிருந்து ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சிறுநீரக தொடர்பான நோயும் தொண்டை சம்பந்தமான நோயும் ஏற்பட இவருக்கு அதிக வாய்ப்பு. அதிகமாக சாப்பிட்றதுனால வயிறு கோளாறும் வரத்துக்கு இவருக்கு வாய் வாய்ப்பு இருக்குது, கருத்தில் கொள்ளணும். திருமணம் மற்றும் புத்திர பாக்கியம் விரைவில் ஏற்படும். திருமணம் மற்றும் புத்திர பாக்கியம் செவ்வாய் ஆறில் இருந்தால் விரைவில் ஏற்படும். காவல்துறை இவருக்கு சிறப்பான பணியாக அமையும், கருத்தில் கொள்ளணும். செவ்வாய் ஆறில் இருக்கிறவங்க இந்த காவல்துறை வேலையை தேர்வு செய்தாங்கன்னா மிகவும் சிறப்பு. மிகவும் விரைவில் அவங்களுக்கு அந்த வேலை அமைஞ்சிடும். ஏழில் செவ்வாய் இருந்தால் இவங்க கண் எப்பவும் பார்க்கறதுக்கு சிவந்தா போல தான் இருக்கும். நல்ல அறிவாற்றல் உள்ளவர்கள். இவருக்கு அமையக்கூட மனைவி நோய்வாய்ப்பட்டு தான் அமைவாங்க. மனைவிக்கு ஏதாச்சும் தோசை இருக்கும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். இவருக்கு நோயின்னு பார்த்தீங்கன்னா மூல நோய் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு உள்ளது. அடிக்கடி கணவன் மனைவிடையே இவங்களுக்கு பிரிவினை ஏற்படுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. மனைவியை கொடுமைப்படுத்தக்கூடியவர். கோபம் இவருக்கு அதிகமாக வரும். எதிர்பார்ப்புகள், வீண் பழி, போதை, சண்டை போடுறதுல பிரியம் இவருக்கு அதிகம். இவர் அதிகமான, அதாவது எப்படின்னா அதிகமான பிரயாணங்களை எதிர்பார்ப்பார். அது ஊர் சுற்றத்தில் சிறந்த மனிதர். இந்த செவ்வாய் ஏழில் இருந்தால் கருத்தில் கொள்ளணும். எட்டில் செவ்வாய் இருந்தால் சகோதர வகையில் அடிக்கடி சண்டை ஏற்படும். தானே பிரச்சனைகளை உருவாக்கி கொள்வார். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டு. கல்வி பயன் தராது. யாருடனும் ஒற்றுமையாக இருக்க மாட்டார். தேவையில்லாத கடன் வாங்கி வம்புல மாட்டிப்பார். தந்தைக்கு தோஷம் உண்டு. கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். மனைவியிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். உடல் நலக்குறைவு அடிக்கடி ஏற்படும். நிறைவேறாத ஆசைகள் இவர் மனசில் வந்து அதிகமாக இருக்கும். இவருக்கு மத்தியமான வயது, இப்போ முப்பது வயது வச்சுங்க, அந்த இருபத்தெட்டுலேருந்து இல்லை முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வச்சுங்க, கண்டங்கள் உண்டு. மிகவும் கவனமாக இருக்கணும் செவ்வாய் எட்டில் இருந்தால். அதே போல் சிறு வயதிலிருந்தே இந்த தழும்பு காயங்கள் இவருக்கு ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புள்ளது. அதே போல் இந்த விஷ காய்ச்சலாக சிறு வயதில் பாதிக்கப்படுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொள்ளணும். செவ்வாய் எட்டில் இருந்தால் அந்த இந்த பலனை செய்வார். செவ்வாய் ஒம்போதில் இருந்தால் முரட்டு குணம், தைரியம், நினைத்ததை முடிக்கும் குணம் உண்டு. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். குறுக்கு வழியில் செல்லக்கூடியவர். அதை பணம் சம்பாதிக்கிறதுக்கு எந்த குறுக்கு வழிக்குதோ அதை கையாண்டு அவர் அதில் செல்லக்கூடியவர். மேல் அதிகாரிகளை மதிக்க மாட்டார். சகோதர முன்னேற்றம், சகோதர இணக்கம் இவருக்கு வந்து குறைவாக இருக்கும். வீண் பழிகளுக்கு ஆளாவார். தன் பெருமை பேச வல்லவர். ஊர் சுத்துவதிலையும் வல்லவர். பிறரை நோக செய்து அந்த அந்த அவங்க வந்து கவலைப்படுத்த பார்த்து மகிழ்ச்சி அடையவர். குருவை மதிக்க மாட்டார். கெட்ட சாவகாசம் இவருக்கு வந்து அதிகம். கெட்ட குணங்கள் இவருக்கு அதிகமாக இருக்கும். நற்செயல்களில் ஈடுபடுவது என்பது இவருக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். எந்த செயலையும் நற்செயலில் இவர் ஈடுபட மாட்டார். செவ்வாய் ஒன்பதுல இருந்தால் இந்த பலனை தான் தருவார், கருத்தில் கொள்ளணும். பத்தில் செவ்வாய் இருந்தால் செயல்திறன், உழைப்பு, ஆற்றல், காரிய சாதனை, பலம் மிக்கவர், அதிகாரம் மிக்கவர், சொ சொத்து சுகங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் குணத்தில் ஒண்டி பார்த்தீங்கன்னா இவர் முரட்ட குணமுடையவர். உடலில் தழும்புகள் இருக்கும். முன் யோசனை குறைவு, தேவையில்லாமல் முன் யோசனை வந்து யோசிக்காமல் ஏதாவது போய் பிரச்சனையில் மாட்டிப்பார். தெய்வ பக்தி, குரு பக்தி இவருக்கு வந்து அதிகம். அனைத்து காரியங்களையும் சாதிக்க வல்லவர். எந்த ஒரு வேலையை செய்ய எடுத்தாலும் அவர் அந்த வேலையை வந்து கருத்தோட அதை கண்ணு கருத்துமாக இருந்து அந்த வேலையில் வெற்றி பெறுவார். முன்கோபம், சுறுசுறுப்பு, தொழிலில் திறமை உள்ளவர். தனது பெயரால் நிறுவனம் அல்லது நிறுவனம் அதாவது தனது பெயரால் ஒரு தொழிற்சாலையை ஏற்படுத்தக்கூடிய தகுதி உடையவர். பிறர் குற்றங்களை எளிதில் கண்டுபிடித்து விடுவார். பெற்றோர்களுக்கு கண்டம் உண்டு. அரசு வகை லாபம் உள்ளவர். அரசு சம்பந்தமான வேலைகள் எதுவாக இருந்தாலும் இவர் முயற்சி பண்ணால் இவருக்கு கிடைக்கும். செவ்வாய் பத்தில் இருந்தால் அரசாங்க வேலை கண்டிப்பாக இவருக்கு கிடைக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் காவல்துறை, எரிபொருள், இந்த மின்சாரத்துறை இதிலெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு வேலை எழுதப்பட்டால் இவருக்கு அதிகமான கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, கருத்தில் கொள்ளணும். எதையும் அடக்கி ஆளும் திறமை கொண்டவர். எதுவாக இருந்தாலும் அடக்கி ஆளும் திறமை கொண்டவர். இவர் கீழே தான் மற்றவங்க இருக்கணும்னு சொல்லி நினைப்பார். அது யாராக இருந்தாலும் கருத்தில் கொள்ளுங்க. இப்போ எடுத்துக்காட்டு, மனைவியாக இருந்தால் தன் கணவர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும்னு சொல்லி அவங்களுடைய ஆண் மனசு சொல்லி அவங்க அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வருவாங்க. கருத்தில் கொள் அதாவது கருத்தில் கொள்ளுங்க. செவ்வாய் பத்தில் இருந்தால் அந்த பயனை தான் தருவார். அதே போல் செவ்வாய் பதினொன்று இருந்தால் நற்குணமுடையவர், எதிரிகளை எளிதில் வெல்வார். வாகன வசதி, சொந்த வீடு. இவர் சொன்னால் ஒரு வார்த்தை வந்து அதாவது வாக்கு பளிச்சிடும். இவர் எந்த செயல் சொன்னாலும் பலிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு உள்ளது. இவருக்கு வறுமைன்னாவே என்னன்னு தெரியாது. சிறு வயதிலிருந்தே நல்ல வசதி வாய்ப்போடு தான் வாழ்ந்திருப்பார் ஜாதகர். இந்த செவ்வாய் இருக்கிறதுலையே இந்த பதினொன்றில் இருந்தால் ஒண்டி தான் மிகவும் சிறப்பு, கருத்தில் கொள்ளணும். ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, தந்தைக்கு தோசை இருக்கும், தந்தைக்கு கண்டத்தை கொடுக்கும், தந்தைக்கு தோசை இருக்கும். செவ் ஒரு பிள்ளை பதினொன்றில் செவ்வாய் இருந்தால் தந்தை ஒண்டி பார்த்து விழிப்புணர்வோடு இருக்கணும். இல்லை அந்த பிள்ளையை விட்டு தள்ளி இருக்கணும். இப்போ ஒன்றா இல்லாமல் வெளியூர்லேருந்து வேலை பார்த்தாங்கன்னா தந்தைக்கு மிகவும் லாபமும் கிடைக்கும், பாதுகாப்பாகவும் இருக்கும், மிகவும் சிறப்பு, கருத்தில் கொள்ளணும். இல்லை அந்த பிள்ளையை தாத்தா பாட்டிக்கிட்ட கொடுத்து, இல்லை யாராச்சும் சொந்தக்காரங்கிட்ட விட்டு இந்த வழக்க சொல்லிட்டு இவங்க மாதத்துக்கு ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னா அதுவும் சிறப்பு. இல்லை ஹாஸ்டலில் வச்சு ப படிக்க வச்சுட்டு இவங்க போய் இவங்க பார்க்கக்கூடிய நேரத்தில் போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னா அதுவும் சிறப்பு. அப்படின்னா அந்த பிள்ளையால் அந்த பிள்ளைக்கும் மகிழ்ச்சி, தாய் தந்தருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, கருத்தில் கொள்ளணும். சகலகலா வல்லவர், அதாவது பதினொன்றில் செவ்வாய் இருந்தால் சகலகலா வல்லவர், யாரையும் ஏமாற்றி பிழைக்க மாட்டார், எல்லாரையும் நல்லபடியாக மதிப்பார், அதிகமான லாபம் பெறக்கூடியவர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தந்தையை போல சகோதரர்களுக்கும் ஒற்றுமை இருக்காது. அதாவது இப்போ செவ்வாய் வந்து இப்போ ரெண்டாவது குழந்தை இளைய சகோதரர் இருக்கிறாரு வச்சுங்க, மூத்த சகோதரருக்கு இவரால் வந்து தோஷம் உண்டாகும். அவருக்கு ஆயுள் பங்கு வரலாம், இல்லை உடல்வாதிகள் வரலாம், கருத்தில் கொள்ளணும். இந்த செவ்வாய் பதினொன்றில் இருக்கக்கூடியவர் கடுமையான உழைக்கக்கூடியவர், கடுமையான உழைப்பாளி, உழைப்பின் மூலமாக உயர்ந்த நிலையை அடைவார். அதாவது அதே போல் ஒரு அரசாங்க வேலை கிடைச்சிட்டுனா அதில் அதிகாரியாக உட்காந்து அந்தஸ்தோட உரையாற்றக்கூடியவர், கருத்தில் கொள்ளணும். செவ்வாய் பதினொன்றில் இருந்தது பொறுத்த மட்டும் ஜாதகருக்கு மிகவும் சிறப்பு, கருத்தில் கொள்ளணும். செவ்வாய் பன்னெண்டில் இருந்தால் பண வசதி இருந்தாலும் அவச அதாவது அவருக்கு பண சிறு வயதிலிருந்தே வசதி படைத்த வீட்டில் அவர் இருந்தாலும் பணம் அவர்கிட்ட இருந்தாலும் அவருக்கு அவசரத்துக்கு பயன்படாது. பொன் பொருள் செலவு இவருக்கு உண்டு, எதுவும் கையில் வந்து இவருக்கு தங்காது. கண்களில் இவர்களுக்கு வந்து இது அதாவது காயம் படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கடினமான உழைப்பாளி, பிறரால் வஞ்சிக்கப்படுவார். அதாவது இவரை ஈஸியாக ஏமாத்திடுவாங்க. அதை கருத்தில் கொண்டு தான் செவ்வாய் பன்னெண்டில் இருக்கிறவர் வந்து கவனமாக இருக்கணும். வேண்டாத வேலைகளில் ஈடுபட்டு கெட்ட பெயரை இவரே சம்பாதிச்சுப்பார். வேண்டாத வேலைகளில் ஈடுபட்டு கெட்ட பெயரை இவரே சம்பாதிச்சுப்பார். இவருக்கு மறைமுகமான பகைவர்கள் அதிகமாக இருப்பாங்க, கருத்தில் கொள்ளணும். அதே போல் இந்த சுற்றுலா சுற்றுலா செல்வது அதிக விருப்பம் இருக்கிறவருக்கு. மனைவியை பற்றி எந்த நேரத்திலும் கவலைப்பட மாட்டார். இவர் நல்லா ஜாலியாக இருக்கணும், அதான் சுற்றுலா செல்லணும், உல்லாச வாழ்க்கை வாழணும். இவர் எப்பயுமே இந்த எப்படின்னா ஒரு போதையில் இருக்கக்கூடிய ஆசாமி, கருத்தில் கொள்ளணும். செவ்வாய் பதினொன்றில் இருந்தால் எவ்வளோ சிறப்போ அதே போல் செவ்வாய் பன்னெண்டில் இருந்தால் அதுக்கு எதிர்மறையான மோ அதாவது மிக மோசமான பலன்களை கொடுக்கும். அதை கருத்தில் கொள்ளணும். இது இதன் அடிப்படையில் செவ்வாய் பகவான் பன்னெண்டு அதாவது பன்னெண்டு கட்டங்களிலும் பாவங்கள் பாவங்கள் கட்டங்கள் இல்லைன்னா பாவங்கள் இதில் நின்றால் இந்த பலனை தான் தருவார். எந்த கட்டத்திலையும் ஏதாச்சும் ஒரு பாதிப்பு இருந்துதான் இருக்கும் செவ்வாயை பொறுத்த மட்டும். ஏன்னா ஜாதகம் இருந்ததுனால வாழ்க்கை வெற்றியும் இருக்கும், தோல்வியும் இருக்கும், நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், கருத்தில் கொள்ளணும். அந்த அடிப்படையில் தான் செவ்வாய் பகவானுடைய பலன் இருக்கும். அதனால ஒரு கட்டத்தில் இப்போ குரு வந்து நின்று மொத்தமாக பலனே தரா போல தசா தசாபுத்தி அடிப்படையில், அது போல் செவ்வாய் பலனால அந்த தசாபுத்தி அடியில் ஃபுல்லாக முழு பலனையும் தர முடியாது. அவர் தசாபுத்தி அடியில் நல்ல தசையாக இருந்தாருன்னா அவர் முக்கால்வாசி நல்லது செய்வார், கால்வாசி கெட்டது செய்வார். அதே போல் கெடுதல் பண்ணுற செவ்வாய் பகவானை வந்தார்னா முக்கால்வாசி கெடுதல் பண்ணுவார், கால்வாசி நல்லது பண்ணுவார். இரண்டையும் சேர்ந்தே தருவார். கருத்தில் கொள்ளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரையும் நம்ம சேனலை அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அதாவது எப்படின்னா புது புது விதமான அடிப்படையில் என் கருத்துக்கு சிந்தனைக்கு வரத்தை நான் கண்டிப்பாக சொல்லுவேன், கருத்தில் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.